ஹாய் மக்களே, welcome back to our Manidharma's YouTube channel. நாம் இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஃபர்ஸ் நான் க்ளோஸ் பண்ணிடுவேன் ஜூலை லாஸ்ட்டோட அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் ஆனால் ஸ்டில் வந்து நம்ம ஆஃபர் கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்கோம். இன்றைக்கி ஆகஸ்ட் 1லேருந்து ஆகஸ்ட் 31 வரலுமே எல்லா ப்ராடக்ட்டுக்கான ஆஃபர்ஸும் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? Buy one get one, buy two get one, buy three get one and combo offers 1லேருந்து 5 வரலும். அது மட்டும் இல்லாமல் விவசாயிகளுக்கான ஸ்பெஷல் ஆஃபர், அது பஞ்சகவ்யம் விவசாயிகளுக்கான ஸ்பெஷல் ஆஃபர், அது மட்டும் இல்லாமல் இந்த க்ரோ பேக்ஸு, garden டூல்ஸு, அந்த மாதிரி பாட் வெரைட்டிஸ் இது எல்லாமே வாங்குறீங்க அப்படின்னா அந்த பர்ச்சேஸ் வேல்யூக்கு ஏற்ற மாதிரியான டிஸ்கவுண்ட் ஆஃபர்ஸ் இது எல்லாமே கண்டினியூ ஆகிட்டு தாங்க இருக்குது. இந்த மாதம் எண்டு வரலுமே அது இருக்கும். நிறைய லீவ் வருது, நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஆடிப்பெருக்கெல்லாம் இதுக்கப்புறம் தான் வருது. ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க, நிறைய பேருக்கு இது தெரியப்படுத்துங்க. இவங்க எப்பயுமே இப்படி தான் முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்காமல் கண்டினியூ பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. காரணம் என்ன அப்படின்னா வாங்காதவங்களும் வாங்கணும், அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் ரீசன். அது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் உங்களை வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்காக இந்த குட்டி குட்டி பசங்களை இல்லை புதுசாக வந்து செய்யலாமா வேணாமான்னு ஆஸ்லேஷன்லேயே இருப்பாங்க garden, அதை வந்து அவங்களுக்காக அவங்கள என்கரேஜ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து சீட்ஸை வந்து ப்ரொவைட் பண்ணலான் இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த ஸ்டாண்டு வெரைட்டிஸ்லாம் புதுசு புதுசாக வந்து செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம், விதவிதமான டிசைன்ஸில், அஃபோர்டபுளான ப்ரைஸில். ஸோ நிறைய பேர் எங்கெங்கே இருந்தோ வந்து வாங்குறாங்க. இந்த பக்கம் காஞ்சிபுரம், திருவள்ளூர், அந்த பக்கம் ரெட்ஹில்ஸு, மணலி, இந்த பக்கம் எடுத்திங்கன்னா உத்திரமேரூர், அந்தாண்டதெல்லாம் நிறைய பேர் வந்துக்கிட்டே இருக்காங்க. ஆஃபர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டாண்டுக்கு கொடுக்கலாம் அவங்கள என்கரேஜ் பண்ணுறதுக்காக அப்படின்னா அந்த ஆஃபர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாங்குகிற ஸ்டாண்டுக்கே பர்ச்சேஸ் வேல்யூக்கு தகுந்த மாதிரியான ஆஃபர்ஸு, கிஃப்ட் கூப்பன்ஸ் அதெல்லாமும் கொடுப்போம். ஒன்ஸ் நீங்கள் டேரெக்டாக வந்தால் அது உங்களுக்கே புரியும். பட் உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆஃபர் இப்போ மட்டும்தான், இந்த பீரியடில் மட்டும்தான் கிடைக்கும். இதை வந்துட்டு நீங்கள் லேட்டாக அதுக்கப்புறம் பார்த்துட்டு எனக்கு இதை இப்போ வந்து கொடுங்க அப்படின்னு நீங்கள் கேட்க முடியாது. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. ஃபர்தராக நம்ம போடுற வீடியோஸை கொஞ்சம் லைக் பண்ணி ஷேர் பண்ணி விட்டுருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரியான நிறைய அஃபோர்டபுளான ஆஃபர்ஸ் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நிறைய பேருக்கு தெரியப்படுத்தி இந்த ஆஃபரோட பலனை நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் நிறைய பேருக்கும் அனுபவிக்க சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு எனர்ஜி. நீங்கள் அந்த யூடியூப்பில் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு நீங்கள் வர்ற கஸ்டமர்ஸை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மேடம் எங்கே இருக்காங்க, நான் அவங்கக்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு என்கிட்ட நிறைய பேர் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. நிறைய பேர் அவங்க அனுபவங்களை எங்கூட ஷேர் பண்ணிக்கிறாங்க, என்கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறாங்க. ஒரே ஒரு கஸ்டமர் வந்திருந்தார், இந்த seeds எல்லாம் எப்படிமா நான் பாதுகாக்கிறது, இதை நான் யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் போல் வச்சேன்னா எறும்பு வண்டு வந்து சாப்பிட்ருது அப்படின்னு என்னை கேட்டார். இதை காமனாக வந்து பார்த்திங்கன்னா வழி வழியாக எப்படி பராமரிக்கிறாங்க அப்படின்னா, சீட்ஸை வந்து அந்த காலத்தில் ஒரு பரங்கிக்காய் காய் வந்து தோட்டத்தில் அவங்களுக்கு காய்ச்சிருக்கு, இல்லை எங்கேயோ அவங்களுக்கு கிடச்சிதுன்னா அதை எடுத்துகிட்டு வராங்க. அதை கட் பண்ணி அது உள்ளே இருக்க சீட்ஸை எடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அடுப்பு எரிச்சுக்கிட்டு இருக்க சாம்பல் இருக்குது இல்லைங்களா, அந்த சாம்பலில் அதை பெரட்டி வச்சுருவாங்க. பெரட்டி காய வச்சு எடுத்து வச்சுருவாங்க. அதை எந்த வண்டோ எறும்போ எதுவுமே ஒன்றும் சாப்பிடாது, எதுவுமே ஆகாது. ஸோ அடுத்த பட்டத்துக்கு அதை வந்து விதைக்கிறதுக்கு அதை அவங்க ரெடி பண்ணிப்பாங்க. இது வந்து டே பை டேயில் ஒரு ஒர்க்காக அவங்களுக்கு இருந்தது. இதுக்குன்னு அவங்க தனியாக நேரம் ஒதுக்குனதோ, இதுக்குன்னு அவங்க தனியாக ஸ்பெஷலாக எந்த எஃபர்ட்டும் அவங்க போட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் அது பாசிபிள் இல்லை. அதனால் உங்களுக்கு சாம்பல் கிடைச்சிதுன்னா நீங்கள் இந்த மாதிரி இந்த உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலெல்லாம் வந்து பசுமடம் இருக்காங்க அப்படின்னா அங்கே சாம்பல் இருக்கும், அதை வாங்கிட்டு வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம மனிதர்மோட பஞ்சகவ்யம் இருக்குது இல்லைங்களா, பஞ்சகவ்யமில் சீடை ஊற வச்சு நனைச்சி காய வச்சு எடுத்து வச்சுருங்க. அட்லீஸ்ட் ஒரு 3 to 5 மந்த்ஸ்க்குள்ளே அதை யூஸ் பண்ணிடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப நிறைய தகவல்களை தந்திருக்கும், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்பினா நீங்களும் வந்துட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் நல்ல தகவலோடு மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.